கொஞ்ச நாட்களாகவே பாகிஸ்தானியர்கள் எங்களுக்கு துருக்கி கிட்ட இருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பவர்டு ஏவுகணை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களோட சமூக ஊடகங்கள் எல்லாத்துலையும் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது என்னடா ஏஐ பவர்டு க்ரூஸ் மிசைலும் அண்ட் அந்த க்ரூஸ் மிசைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை வச்சு அது நமக்கு பெரிய த்ரெட்டாக இருக்குமா இல்லையான்றதான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வணக்கம், TP Defence. முதல் விஷயம், துருக்கி பாகிஸ்தானுக்கு ஒரு முக்கியமான வெப்பன்ஸ் சப்போர்ட்டர். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக எப்போல்லாம் பாகிஸ்தான் சண்டை போடுறாங்களோ அப்போல்லாம் அவங்களுக்கு தேவையான பொலிட்டிக்கல் மற்றும் டைரக்ட் வெப்பன் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நடந்த ஆபரேஷன் சிந்தூரை பற்றி உங்களை நிறைய பேருக்கு தெரியும். அந்த டைம் பாகிஸ்தான் பயன்படுத்தின முக்கால்வாசி ட்ரோன் எல்லாமே துருக்கி கிட்ட இருந்து வந்தது தான். ஈவன் சீனா பாகிஸ்தானோட மிக முக்கியமான மிலிட்டரி சப்ளையர், அந்த சீனா கூட டைரக்டா ஆயுதங்களை சப்ளை பண்ணாமல் இன்டைரக்டா சர்வைலன்ஸ்ல தான் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. பட் துருக்கி அப்படி கிடையாது. ஆபரேஷன் சிந்தூர் நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி, அதாவது பெஹல்கம் தாக்குதல் நடந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் த்ரெட் லெவல் ஹையா இருக்கிற தருணத்திலேயே ஒரு கார்கோ வெசலை தைரியமா அனுப்பி அதன் மூலமா பாகிஸ்தானுக்கு சில கிரிட்டிக்கல் ட்ரோன்ஸை சப்ளை பண்ணியிருக்காங்க. கரண்டா பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற ரொம்ப அட்வான்ஸான துருக்கி ட்ரோனோடது என்னன்னு பார்த்தீங்கன்னா பைரக்தா TB2 மற்றும் அகின்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன்ஸ். இந்த ட்ரோன்ஸ்ல இருக்கிற முக்கியமான சிறப்பம்சமே இதால சிறிய லெவல்ல மிசைல்ஸையும் பாம்ஸையும் எதிரிகள் மேல போட முடியும். வழக்கமாக ட்ரோன்ஸை நம்ம சர்வேலன்ஸுக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவோம். பட் துருக்கியோட இந்த குறிப்பிட்ட ட்ரோன்ன்றது அட்டாக் ரோலுக்கும் மிக சிறப்பாக பயன்படும். ஆனால் பாகிஸ்தானோட பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட இந்த துருக்கி ட்ரோன்ஸ் எல்லாத்தையுமே நம்மளோட ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு S-400 பராக்கெட் மாதிரியான சிஸ்டம்ஸ் நம்மளோட பகுதிகளுக்கு பக்கத்திலேயே வர விடாம துவம்சம் பண்ணிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பாகிஸ்தானியர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சு போச்சு, நம்ம இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு பக்கத்தில் ட்ரோனை கொண்டு போயிட்டாலே இந்தியர்கள் சுட்டு தள்ளிடுறாங்க. அதனால பக்கத்தில் கொண்டு போகாம இதோட ரேஞ்சை விட்டு வெளியே இருந்து ஏதாவது ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன்ஸை லான்ச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸை தேடுறப்ப தான் துருக்கி அவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட ஏவுகணையை சப்ளை பண்ணியிருக்காங்க. இதோட பேர் வாயில நுழையிற, அதனால கீழே போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த ஏவுகணையோட ரேஞ்சுன்றது 100லேருந்து 200 கிலோமீட்டர் வரும். நம்ம கிட்ட இருக்கிற S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை தவிர்த்து வேற எந்த ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பாலையும் டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் இந்த ட்ரோன் இந்த ஏவுகணையை 200 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து லான்ச் பண்ணுச்சுன்னா ட்ரோனை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஏவுகணை இன்டர்செப்ட் பண்ணலாம், பட் லான்ச் பண்ணுற அந்த ட்ரோனை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. இதுதான் ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சில் இருந்து லான்ச் பண்ணக்கூடிய அந்த ஏவுகணையை பற்றி தான் இப்போ நம்ம டெக்னிக்கலாக பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இந்த ஏவுகணை சுமாராக 30லேருந்து 40 கிலோ எடையில இருக்கும். ரொம்ப சின்ன ஏவுகணை தான். அதனால தான் இதை சிறிய லெவலில் இருக்கிற அக்கின்சி ட்ரோன்ஸில் இவங்களால் பொருத்த முடியுது. மற்றும் இந்த ட்ரோனோட அதிகபட்ச வேகம் அப்படின்றது 700 கிலோமீட்டர். இது ஒரு சப்சானிக் க்ரூஸ் மிசைல் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பல தடவை இந்த ஏவுகணையை ட்ரோன் ட்ரோன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நான் தவறுதலாக சொல்லலை, ஆக்சுவலாக இது ட்ரோன் தான். நான் அது எப்படின்னு உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஸோ ஆக்சுவலாக இந்த க்ரூஸ் மிசைல் அப்படின்னு அழைக்கப்படுற ட்ரோன் வந்து அதோட ரேஞ்ச் வந்து 700 கிலோமீட்டர். அண்ட் இதோட கைடன்ஸ் சிஸ்டம் தான் ஏஐ பவர்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது ஏஐ பவர்டான்னு கேட்டிங்கன்னா இது எப்படி வேலை செய்யுதுன்றதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் வந்து 2 ஆக்சஸில் சுமாராக 36 26x magnification இருக்கக்கூடிய ஒரு கேமராவை பொருத்தியிருக்காங்க. இந்த கேமராவின் மூலமாக கீழே இருக்கிற டார்கெட்ஸை ஐடென்டிஃபை பண்ணி சுயமாகவே அதில் எது வந்து எதிரி அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதில் ஹை வேல்யூலேருந்து லோ வேல்யூ வரைக்கும் கிளாஸிஃபை பண்ணுறதா சொல்கிறாங்க. அது உண்மை என்னன்னு தெரியல. அப்படி கிளாஸிஃபை பண்ணி அந்த டார்கெட்டை போய் அடிக்கிறதாக இவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இவங்க சொல்கிற ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஷின் லேர்னிங், எம்எல் உள்ள ஒரு எம்எல் மாடல் இருக்குது. அந்த எம்எல் மாடலில் மல்டிபிள் இமேஜஸை கொடுத்து ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. இதை இவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு எம்எல் மாடல் தான். எம்எல் மாடலை கேமராவோட கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இதை நம்ம பல தடவை நம்மளோட சேனலில் பேசியிருப்போம். ஈவன் ரஷ்யா யுக்ரைன் கூட இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் பிரச்சனைகள் இருக்குது, அதை அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு இவங்க சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற கேமரா மூலமாக எதிரிகளோட வெஹிக்கிள்ஸ் என்ன, அந்த வெஹிக்கிள்ஸோட த்ரெட் லெவல் எப்படி அப்படின்றத பார்த்து அதை அட்டாக் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. 30 நிமிஷம் ஃப்ளைட் டைம் இருக்குது. லான்ச் பண்ணதுக்கப்புறம் 30 நிமிஷம் தொடர்ந்து வானத்தில் பறந்துக்கிட்டே இருக்கும். பறந்துக்கிட்டே டார்கெட் எது அப்படின்றத முடிவு பண்ணி அட்டாக் பண்ணும். அண்ட் 100லேருந்து 200 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரும் இந்த 30 நிமிஷம் ஃப்ளைட் டைமில். இப்போது இந்த க்ரூஸ் மிசைலை பவர் பண்ணக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டர்போஜெட் என்ஜின். இந்த டர்போஜெட் என்ஜின்றது கன்சியூமர் கிரேடு டர்போஜெட் என்ஜின். நீ வந்து இதை துருக்கி அவங்க உள்நாட்டில் உருவாக்குறாங்க அப்படின்னாலும் ஸ்டில் இது ஒரு கன்சியூமர் கிரேடு டர்போஜெட் என்ஜின் தான். ஏன்னா இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதோட த்ரஸ்ட் வந்து கிட்டத்தட்ட 38 ஃபுட் பவுண்ட்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். 38 தான், 38 LB தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. இதை விட 3 மடங்கு அதிகமான த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டர்போஜெட் என்ஜின்ஸை நீங்களும் நானும் கமர்ஷியலாக மார்க்கெட்டில் வாங்க முடியும். கமர்ஷியல் பர்பஸுக்கு நான் சொல்கிறது, யார் வேணாலும் வாங்கலாம். ஸோ அப்படி ஒன்றும் இதில் பெரிய டெக்னாலஜிலாம் இருக்கிற மாதிரி தெரில. ஒரு எம்எல் மாடல் இருக்குது, ஒரு 36x மேக்னிஃபிகேஷனில் ஒரு கேமரா இருக்குது, அண்ட் ஒரு டர்போஜெட் என்ஜின், அதுவும் கன்சியூமர் கிரேடு மிலிட்ரிக்குன்னு உருவாக்குறாங்க. பட் ஸ்டில் அது ஒரு கன்சியூமர் கிரேடில் பயன்படுத்துகிற டர்போஜெட் என்ஜின் தான். அவ்வளோதான் இதில் இருக்குது. அண்ட் இதோட வாரட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 கிலோ தான் வாரட் இதெல்லாம் சுமந்துட்டு போக முடியும். ஏன்னா ஒட்டுமொத்த வெயிட்டே 30 கிலோ தான் இருக்குது அப்படின்றப்ப 3லேருந்து 4 கிலோ தான் வாரட்டோட வெயிட். இப்போது இதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் இதை நீங்கள் க்ரூஸ் மிசைல் அப்படின்னு சொல்லுவீங்களா? கண்டிப்பாக கிடையாது இல்லையா? ஏன்னா இது ஒரு ட்ரோன், it's a drone. ஏன்னா இந்த சோகால்டு க்ரூஸ் மிசைலில் ஸ்டேபிளைஸ் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய ரெக்கைகள் இருக்குது. ஆக்சுவலாக இது ஒரு சூசைட் ட்ரோன். சூசைட் ட்ரோனை ஒரு சர்வேலன்ஸ் ட்ரோன்லேருந்து லான்ச் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இது ஒரு ஜுகாத். நான் இதை மட்டம் தட்டி பேசணும் அப்படின்ற நிலமையில பேச விரும்பலை. அஃப்கோர்ஸ் துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கிற டெக்னாலஜிஸை வச்சு வெளியே எந்த கண்ட்ரி கிட்டையும் போய் நிற்காம, ஃபார் எக்ஸாம்பிள் நேட்டோ கிட்டேயோ அமெரிக்கா கிட்டேயோ இல்லை அப்படின்னா வேறு எந்த யூரோப்பியன் ஏஷியன் கண்ட்ரிஸ் கிட்டேயோ போய் நிற்காம இருக்கிற டெக்கை வச்சு அவங்க ஒரு ஜுஹாத் மாதிரி இந்த சிஸ்டமை உருவாக்கியிருக்காங்க. இந்த சிஸ்டம் வந்து உண்மையிலே ஒரு நல்ல சிஸ்டம் தான். ஒரு ட்ரோன்ல இருந்து அந்த ட்ரோனை காப்பாற்றுறதுக்காண்டி ஆட்வன்ஸோட ரேஞ்சை விட்டு வெளியே இருந்து இதை லான்ச் பண்ணுறாங்க. எல்லாம் ஓகே, ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பிரச்சனை எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உருவாக்குனதை விட அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸை பாகிஸ்தானியர்கள் வந்து சமூக வலைதளங்களில் கூறுறது. அதாவது ஆ ஊன்னு பில்டப் பண்ணி இது ஒரு ஏ பவர்டு ட்ரோனு, இது எங்ககிட்ட இருந்துச்சுன்னா இந்தியர்களால் தப்பிக்கவே முடியாது ஆ ஊன்னு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் பிரச்சனையே. ஸோ ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இது ஒன்றுமே கிடையாது. இந்த குறிப்பிட்ட க்ரூஸ் மிசைலை இந்தியாவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்தால் ப்ராப்பர் ஃபண்டிங் இருந்தால் முழுக்க முழுக்க உள்நாட்டில் உருவாக்க முடியும். முழுக்க முழுக்க சைனீஸ் காம்பனன்ட்ஸோ இல்லை வேறு எந்த காம்பனன்ட்ஸோ இம்போர்ட் பண்ணாமல் நான் சொல்கிறது. ஈவன் யார்கிட்டையாவது 10 கோடி ரூபா இருந்தால் கொடுங்க, நானே உருவாக்கி காட்டுறேன். இது ஆக்சுவலாக இது ஜோக்குக்காண்டி சொல்ல வேண்டிய விஷயம் கிடையாது, இது ஒரு சீரியஸான விஷயம்தான். அந்த அளவுக்கு பெரிய டெக்னிக்கல் கிளாசிஃபிகேஷன்லாம் இதில் கிடையாது. ஸ்டில் இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ட் இதை மட்டம் தட்டி பேசுகிறோம் அப்படின்ற மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. இதை வந்து ஓவர் ஹைப் பண்ணுறாங்க, இதை அவ்வளோ தூரம் ஹைப் பண்ணுறதுக்கு இல்லை, நார்மலான விஷயம் தான் இது அப்படின்றத தான் இந்த காணொலியில் நான் தெரிவிக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.